ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். வரக்கூடிய மாதங்களில் பார்த்தோம்னா இந்த plus one plus two tenth exams public exams எல்லாம் வருது. பெற்றோர்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி மனசுக்குள்ளே நிறைய அச்சங்கள் இருக்கும். நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல இடங்கள்ல நமக்கு காலேஜ் கிடைக்கணும், சீட்டு கிடைக்கணும், நல்ல படிப்பு படிக்கணும், நம்ம நினச்ச படிப்பு படிக்கணும், நம்ம மார்க் நல்லா எடுத்தால் தான் போக முடியும். ஆக ஒரு ப்ரெஷர் இருந்துக்கக்கூடிய நேரங்கள் இது வந்து. இந்த நேரங்களில் குழந்தைகள்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா டென்ஷனே ஆகக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஸ்லீப் வேணும் உங்களுக்கு. இப்போ போயிட்டு நீங்கள் என்ன ப ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்து படிச்சுட்டு காலையில் சீக்கிரத்தில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு ஸ்கூல் கிளம்புற அந்த மாதிரி இதில் இருக்கக்கூடாது. ராத்திரி அதிகபட்சம் ஒரு ஒம்போதரை பத்து மணி வரைக்கும் தான், அதுக்கப்புறம் தூங்கிடணும். காலையில் எவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்கிறீங்களோ அது நல்லது. காலையில் விடிய காத்தால ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எந்திரிச்சா கூட நல்லது தான். மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து படிக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு ஆறு மணி வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் கிளம்ப இந்த மாதிரி இதில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். மைண்டை வந்து பீஸ், அதாவது ஒரு பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்கு, டென்ஷன் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்கு முதல்ல ஒரு பிளான் போட்டுருங்க. ஒரு டைம் டேபிள் சார்ட்டு போட்டு இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த டைம் டேபிள் சார்ட் பிரகாரம் படித்து அந்த போர்ஷனை முடிக்கிறதுக்குள்ள வழியை பாருங்கள். சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. இந்த டைமில் நீங்கள் சோம்பேறித்தனம் பட்டீங்க அப்படின்னா பிற்காலத்தில் நம்ம கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஏற்படுத்தியிருந்த சோம்பேறித்தனத்தினால வரக்கூடிய பலன்கள். அதனால் சோம்பேறித்தனத்துக்கு அப்புறமா பார்ப்போம், இல்லை நாளைக்கு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சோம்பேறித்தனம் படாதீங்கோ. தயவுசெய்து எவ்வளோ ஆக்டிவாக இருக்க முடியுமோ ஆக்டிவாக இருக்கணும். டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. கூடிய மட்டுக்கு இந்த வாரத்துக்கு ஒரு முறை இந்த டைமிங்கில் வந்து பகல் நேரத்துலையும் சாயங்கால நேரத்துலையும் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலில் ஹயக்ரீவர் எங்கே இருக்காருன்னு பாருங்க. அந்த ஹயக்ரீவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் அந்த ஹயக்ரீவர் வழிபாட்டு செஞ்சுட்டு வருதுங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு விசேஷமாக இருக்கும். குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பாருங்க. இந்த குரு பகவானையும் சேவிச்சுட்டு வர்றது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். வரக்கூடிய எக்ஸாமில் நீங்கள் நல்ல ரிசல்ட்டும் வாங்கலாம். நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் இது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் கண்டிப்பாக. நிறைய பேர் நினைப்பீங்க, நான் படிக்காமல் இருந்துட்டு இதை மட்டும் செஞ்சுட்டா மார்க் எடுத்துடலாமா? அப்படி கிடையாது. நம்மளோட உழைப்பு என்னவோ அதை நம்ம போடணும். போட்டோம்னா தான் நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு நம்மளை தடுக்கிறதுக்கு இருந்தால் கூட இப்போ நான் சொன்ன விஷயத்தின் மூலியமா அது வந்து நம்மளுக்கு வந்து அதை மைனஸுங்கிறத ப்ளஸ் ஆக்கி விட்டுரும் அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால. அதுதான் நான் சொன்னேன் தவிர்த்து படிக்காமல் இருந்து நான் சுலபமாக மார்க் எடுத்துடலாம்னு சொல்லி நான் சொல்லலை. அதனால் எல்லாம் புரிஞ்சுக்கணும், ஒழுங்காக படிங்கோ.
ஆக்டிவாக இருங்கோ, நைட்டு சீக்கிரத்தில் தூங்குங்கோ, காலையில் சீக்கிரத்தில் எந்திரிங்கோ. எவ்வளோக்கு எவ்வளோ காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. அதிகபட்சம் நாலு மணி, நாலரை மணி, அதுக்கு மேலே தூங்கக்கூடாது. எப்போதுமே யாராக இருந்தாலும் ஒரு நாலு நாலே காலுக்குள்ள எந்திரிக்கிறது ஒரு பழக்கமாக வச்சுட்டேன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்கலாம். மாணவ செல்வங்கள் எல்லாருமே வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெறுறதுக்கு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் விஷஸ். அனைவருக்கும் நமஸ்காரம்.